Hello everyone, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சுண்டைக்காவை இந்த மாதிரி காம்புலேருந்து கிள்ளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கிள்ளி எடுத்துக்கோங்க. இதை ஒரு உரலில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. தட்டிட்டு தண்ணியில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா விதையோடு இதை சாப்பிடக்கூடாது. விதையோடு சாப்பிட்டா சில பேருக்கு வயிறு வலி ஏற்படும். அதனால் இந்த மாதிரி நம்ம தட்டிட்டு தண்ணியில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணும் போது விதை எல்லாமே வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா நசுக்கணும். அப்போ தான் விதை எல்லாமே நமக்கு ரிமூவ் ஆகும். இதே போல் மீதி இருக்க எல்லா சுண்டைக்காயும் நசுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு அலசி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு தண்ணியில் மாற்றி அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு எல்லா விதையும் மோஸ்ட்லி ரிமூவ் ஆகும். பெரிய சைஸில் ஒரு பத்து பல் பூண்டை இந்த மாதிரி உரலில் சேர்த்து இடித்து எடுத்துக்கோங்க. இதை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை உரலில் சேர்த்து இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் செய்யும்போது குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயை சேர்த்துட்டு லைட்டாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயிலேருந்து வடிகட்டி இதை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. இப்போ இதில் மசாலா சேர்க்கலாம். கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கால் கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு காஞ்ச வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விடுங்க. மிக்சி ஜாரில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசி இதில் சேர்த்துக்கோங்க. பெரிய லெமன் சைஸில் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காயை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதி வரட்டும். இதளவு நல்லா கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காய் குழம்பு கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.